குழு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போது
திண்டுக்கல் அந்த கோட்டை.
திண்டுக்கல் லந்தக்கோட்டை திரு சந்திரசேகர் அவங்களுடைய பண்ணையில் நிற்கிறோம். பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இது வந்து மாப்பிள சம்பா, சரிங்களா? மாப்பிள சம்பா பயிர் இது. அவங்க நிற்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். இது அப்படி லேசாக கையால் பிடிச்சிக்கிங்க, அப்போ தான் தெரியும். இன்னும் கதிர் வரலைங்க. இன்னும் கதிர் எப்படி சே தள்ளி வச்சுக்கோங்க, அப்போ தான் தெரியும். அது ஆ அப்படி தான் அதோட உண்மையான உயரம். அவரோட அவரை விட உயரமாக இருக்குது, சரிங்களா? அவரை விட உயரமாக வந்துருச்சு. இது வந்து மாப்பிள சம்பா. ஒரு நாற்று நட்டது. ஒரு நாற்று தானே சார்? ஒரே நாற்று தாங்க. இது வந்து இப்போ ஏற்கனவே ஆலங்குடி பெருமாள் வந்து ஒற்றை நாற்று முறையை கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் இது வந்து அந்த முறை வந்து உண்மையிலேயே ஆரம்ப காலங்களில் நம்முடைய முன்னோர்களால் கொண்டு வரப்பட்டு ஒன்று, சரியா? இப்போ வந்து அது வந்து ஆக்கூர் பாலமுருகன், நம்ம மணப்பாறை திரு ரெக்ஸ் ஐயா, இங்கே லந்தக்கோட்டை திரு சந்திரசேகர், இவங்கெல்லாம் ஆரம்பத்துலேருந்து நட்டுட்டு வராங்க. நம்மெல்லாம் பள்ளமேடு இருக்கும், நடவு நட்டால் நண்டு வெட்டும், எலி வெட்டும், நட்டுட்டு போனால் ஒன்று ரெண்டு அழியும். அந்த அச்சம் நமக்கு உண்டு. பொதுவாக விவசாயம் என்ன நடவு என்ன சேறு கலக்கி நடுவோம். இவங்கெல்லாம் அந்த சீராக தண்ணி வச்சு அந்த பதினஞ்சு நாளுக்குள்ளே நாற்று எடுத்து நடுற முறை அது வந்து ஒரு மிக சிறப்பான முறை தான். நம்ம முடியல முடியாதவங்கங்கும்போது ஒரு அடிக்கு ஒரு அடி நாலு நாற்று அஞ்சு நாற்று அஞ்சு நட்டுக்கிட்டு இருப்போம். அந்த அடிப்படையில். ஆனால் நடவு அடுத்தது அறுவடை, அது மாதிரி எந்த விதமான இடுபொருளும் இல்லை அப்படிங்கிற இடத்துலேருந்து இவங்க மாறவே இல்லை. நடவு இப்போ நாற்று எடுக்கிறது நடவு நடுறது மட்டும்தான் மாறுதே ஒழிய இது இது இன்னும் சிறப்பானது தான். தமிழர் வேளாண்மை முறையில் இது இன்னும் சிறப்பானது. ஏன்னா ஒரு ஏக்கர் நடுறதுக்கே கால் கிலோ அல்லது அரை கிலோ தான். பத்து நாள் அல்லது பதினஞ்சு நாளில் நட்டுருவாங்க. இந்த வளர்ச்சியை பார்த்தா பிரமிப்பாக இருக்கும் நமக்கு, சரியா? பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ உயரம். இப்போ பாருங்கள், இப்போ என் என்னை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ உயரம் இருக்குன்னு பாருங்கள். என்னை விட உயரமாக இருக்குது. இப்போ நான் வந்து வரப்பில் நிற்கிறேன், நிலம் வந்து இன்னும் பள்ளத்தில் இருக்குது. இதுதான் உண்மையான அளவு, சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ உயரம் இருக்குன்னு பாருங்கள். இது மாப்பிள சம்பாவோட அளவு. இதுவே காட்டு யானை வந்து இன்னும் உயரமாக இருக்கும். காட்டு யானை வந்து இன்னும் உயரமாக இருக்கும், சரிங்களா? இதில் என்ன புரியணும்னா, வேளாண்மைங்கிற ஒன்று போட்டால் தான் விளையும். வேளாண்மைங்கிற ஒன்று உழைச்சிக்கிட்டே இருந்தால் தான் விளையும். வேளாண்மைங்கிற ஒன்று மிக கஷ்டமான வேலை. வேளாண்மைங்கிற ஒன்று வாழ்நாள் பூரா உழைக்காமல் வராது. மனிதர்களாக அதிகமாக வேலை வாங்கும், அதிகமாக பணம் தேவைப்படும், விளைச்சலே வராது. உழுதவன் கணக்கு பார்த்தா உழைப்பு உழைக்கு கூட வராது. தண்ணீர் இல்லாமல் வேலை செய்ய முடியாது, தண்ணீருக்காக அழியணும்.
இடுபொருளுக்காக அழியணும். இப்படி ஒரு பல்வேறு விதமான க கண்ணோட்டங்கள் இருக்குது. எவ்வளவு மழை பெஞ்சாலும் அவ்வளவு மழையும் நிற்கிது இந்த நெல் வயல்களில். அதையெல்லாம் தாண்டி தான் விளையுது. சரியா? இந்த அடிப்படை புரியணும். வேளாண்மை என்பது மிக மிக சுகமானது. வாழ்நாளெல்லாம் இன்பத்தை கொண்டு வரக்கூடியது. எந்த வகையிலையும் இந்த பயிர்கள் நட்டவனை வேலை வாங்கினதே இல்லை. நட்டவனுக்காக அவைகளே மண்ணிலிருந்து எடுத்துக்கொள்கின்றன. நவீன ரகங்கள்லாம் எந்த இடுபொருளும் இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு உயரமான வளர்ச்சியெல்லாம் கண்டு கொண்டு வராது. இந்த மண்ணிலிருந்து இந்த பயிர் மட்டும் அந்த மண்ணிலிருந்து தனக்கு தேவையான சத்துக்களை தேடி தேடி எடுக்கிறது. சரியா? இதுதான் நம்முடைய பாரம்பரிய வேளாண்மையில் உள்ள சிறப்பு. எந்த பயிராக இருந்தாலும் பால பாரம்பரிய ரகங்கள் எந்த பயிராக இருந்தாலும் சரி, கம்பாக இருந்தாலும் சோளமாக இருந்தாலும் கேழ்வரகாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அந்த பயிர்கள் தாங்களே மண்ணிலே தேடி தங்களுடைய உணவை எடுக்கின்றன. எல்லா சத்துக்களையும் எடுக்கின்றன. ஆரோக்கியமாக இருக்கின்றன. நோய் எதிர்ப்பாற்றலை பெற்றிருக்கின்றன. பூஞ்சால தொற்று எதிர்ப்பாற்றலை பெற்றிருக்கின்றன. இது வந்து நவீன ரகங்களில் இல்லை. எல்லாத்துக்குமே மருந்து அடிக்கணும், உரம் போடணும், பூச்சி மருந்து வந்து பூச்சி வந்துன்னா பூச்சி மருந்து அடிக்கணும், பூஞ்சால தொற்று வந்துன்னா பூஞ்சால தொற்று அடிக்கணும். இப்படி எல்லா வகையிலையும் பயிரிடுறவனை வேலை வாங்கி அவனை இளைக்கச் செய்து மனதிலே கவலைகளை தோற்றுவித்து கிட்டத்தட்ட இரவு பகல் எந்நேரமும் அவனை நோயாளியாக்கி விளையுமா விளையாதா விளையுமா விளையாதா என்று எந்த நேரமும் அச்சத்திலேயே அவனை நிறுத்தி அவன் வாழ்நாளெல்லாம் அவனை வேலை வாங்கி கொண்டிருக்கின்றது. இது அப்படி கிடையாது. நம்முடைய பாரம்பரிய ரகங்கள் எல்லாமே எந்த பயிராக இருந்தாலும் சரி, அது வெண்டையாக இருக்கட்டும், கத்திரியாக இருக்கட்டும், கொத்தவரையாக இருக்கட்டும், எல்லாமே அப்படியே நட்டால் தானாக விளையும். அதுதான் பாரம்பரிய நம்முடைய தமிழர் வேளாண்மையின் சிறப்பு. இது கருப்பு கவுனி நட்டிருக்கிறார். கருப்பு கவுனியும் இதுக்கு கொஞ்சமும் குறையாத விளைச்சல். ஆனால் இது கொஞ்சம் மேட்டில் இருக்குது. இறங்கி நில்லுங்க சந்திரசேகர், சந்திரசேகர் தோட்டத்தில் இறங்கி நில்லுங்க. இது வந்து கருப்பு கவுனி. இதுவும் நாலு அஞ்சு அடிக்கு மேலே வந்திருக்கு. அவருடைய உயரத்துக்கு நிற்கிது. இது வந்து அதை விட பள்ளத்தில் இருக்குது. இது வந்து மாப்பிள்ளை சம்பா. சரிங்களா? இதை வந்து புரிஞ்சுக்குவாங்க புதிய இளைஞர்கள். வேளாண்மையில் ஆர்வமாக வர இளைஞர்கள் முதல்ல பணத்தை கொட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தை விடணும். வேளாண்மைனா பணத்தை நிறைய சாப்பிடும், நிறைய ஆட்கள் வேணும், நிறைய பணம் தேவைப்படும், நிறைய உரம் தேவைப்படும் இப்படிங்கிற எண்ணத்தை விடணும். பணத்தை வேளாண்மையில் யாரும் கொட்டக்கூடாது, எடுக்க தான் செய்யணும். மிகப்பெரும் அளவில் பொருள் இழப்போ ஆள் ஆள் செலவோ இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் வேளாண்மையை கொண்டு வரோம்.
இதில் மல்லிகைப்பூ
மீண்டும் தொடர்ந்து பதிவுகளில் சந்திப்போம். நன்றி.
அதை.